பொறையார் ராஜூவ்புரத்தில் திடீர் சாலை மறியலால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொறையார் ராஜூபுரம் பகுதியில் தாட்கோ ஆதி திராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகத்திற்கு உரிய பல்வேறு இடங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த இடத்தில் ஒரு பகுதியை சில நாட்களுக்கு முன்னர் இறால் குட்டை அமைப்பதற்காக குத்தகை அடிப்படையில் விடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இறால் குட்டை அமைப்பதற்காக மண் சமப்படுத்துதல் என்ற பெயரில் மண் எடுக்கப்பட்டு லாரிகள் மூலம் வெளியில் சென்றதாகவும், மண் எடுப்பதால் இறால் குட்டை அமைப்பதால் நிலத்தடி நீர் பாதிப்பதோடு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் எனவும், அங்கு இறால் குட்டை அமைக்கக் கூடாது என மண் எடுக்கக் கூடாது எனவும் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் ராஜீவ்புரம் சாலையில் பொதுமக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.